இது வந்து நகர மீனுங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செதில் இருக்கும் இந்த இடத்துல, இதை அப்படியே வெட்டி விடணும். இது மாதிரி மேலே இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும். இங்கே இப்படி வெட்டிட்டு இப்படி ஒரு இது செதில் அடிச்சிடணும் இப்படி வச்சு.
வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடையில் வந்து நகர மீன் வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் அந்த நகர மீனை தான் உங்களுக்கு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து மீன் வந்து மாமா தான் க்ளீன் பண்ணுவார். நான் வீடியோக்காண்டி உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். தெரியாதவங்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே க்ளீன் பண்ண தெரியும். இதை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தெரியாதவங்க பார்த்து பயன்பெறுங்கள், சரிங்களா? இது வந்து பெரிய ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரலாம் இல்லைங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் செதில் வந்து எடுத்துட்டு அதில் வந்து இந்த முள் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வெட்டி விட்டோம்னா அவ்வளோதாங்க, ஈஸி தான். அதை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஓகே பாருங்கள். இந்த நகர மீன் வந்து கொஞ்சம் முள் இருக்குங்க, ஆனால் குழம்புக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை வந்து பெரும்பாலும் வாங்கிட்டு போவாங்க. நீங்களும் நகர மீன் எங்கேயாச்சும் உங்களுக்கு கிடச்சிச்சி அப்படின்னா நீங்களும் வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும், சரிங்களா? முள் இருக்கும், ஆனால் நம்ம பொரிக்கவும் சரி குழம்பு வைக்கவும் சரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
இந்த மீனை வந்து நகர மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிட்டு வந்து நகரம்பாங்க. உங்கள் ஊர் பக்கம் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில.
இந்த மீனை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நல்லா செதில் அடித்து வச்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பாருங்கள். அவ்வளோதாங்க.
கழிவு மட்டும் எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க மீன் சுத்தம் பண்ணுறது. ரெண்டு பக்கமும் செதில் அடித்தாச்சு, இங்கிட்டு இங்கிட்டு இந்த இங்கேருந்தெல்லாம் வெட்டிட்டு இங்கேருந்தெல்லாம் வெட்டிட்டு வெட்டிட்டு இந்த உள்ளே இருக்க கழிவுகளை எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க மீனை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த இப்படி அவ்வளோதான் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வாலை மட்டும் கட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த வால் இருந்தால் தாங்க நம்ம வந்து செதில் அடிக்க முடியும், இல்லைன்னா நழுவிட்டு நழுவிட்டு போகும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா வாலை வந்து கடைசியாக க்ளீன் பண்ணுறேன். முன்னாடியே வெட்டிட்டோம்னா நம்ம வந்து அந்த மீனை பிடிச்சி க்ளீன் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் வாலை கட் பண்ணுறது வந்து கடைசியாக வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, உப்பு உப்பு இப்படி போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டோன்னா முழுசாக சுத்தமாயிடும். அவ்வளோதான், இதுதான் ஃபினிஷிங்.
நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த முறையில் மீனை சுத்தம் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, கண்ணாடி போல் இருக்கா? அவ்வளோதாங்க.